ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா வள்ளியூர். வள்ளியூர்லேருந்து மிக அருகாமையில், அதாவது உங்களுக்கு ஒரு 10, 12, 11 கிலோமீட்டர், 12 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். ஃபோர் வேலேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு 13 கிலோமீட்டர் வரும். ஃபோர் வேனா உங்களுக்கு மேலே போயிடும்ல. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்க்கும்போது ஒரு 10 கிலோமீட்டர் வரும். தங்கையும் விளக்கும்பாங்க, தங்கையும் விளக்கு சித்தூர் போடிய வழி. 2 ஏக்கர் நிலம் இருக்குங்க. இதில் கார்னர் பிளாட், அதாவது ரெண்டு பக்கமும் பாதை விரும்ப பார்த்தீங்களா, நியரே லெஃப்ட்டும் பாதை, அதே போல் ரைட்லேயும் பாதை. ஒவ்வொரு ஏக்கர் வீதம் பிரித்து போட்டிருக்காங்க. கார்னர் பிளாட்னால இதில் வந்து கார்னர் பிளாட் நம்பர் 1 அடிச்சிருக்காங்க. அடுத்து ரெண்டாவது நம்பர், ஆக 2 பிளாட் இதில் இருக்குது. ஒவ்வொரு ஏக்கராகவும் கொடுப்பாங்க, 2 ஏக்கர்னாலும் கொடுப்பாங்க. ஒரு ஏக்கர் கொடுக்கும்போது கொஞ்சம் விலை அதிகமாகும். 2 ஏக்கரும் சேர்ந்து கொடுக்கறதுனால ஒரு ஏக்கருக்கு 11 லட்ச ரூபா, ஒரு சென்டோட விலை 11,000 ரூபா. ஒரே கையெழுத்து தான். நல்ல செம்மண் நிலம், சுற்றிலும் பார்த்தீங்கன்னா நல்ல விவசாயம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இடம். ஊரோடு சேர்ந்து தான் இருக்குது, அவுட்டர் கிடையாது. அவுட்டர் மீன்ஸ் வந்து ஊருக்கு வெளியே இருக்குது. இப்பவுமே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்லலாம் வந்து உங்களுக்கு வேலியிடப்பட்டு விவசாயம் செய்வதற்காகவும், இன்னும் கொஞ்சம் அந்த அதுக்கு மறுபக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து தூரத்தில் தென்னைகள்லாம் வச்சு விவசாயம் செய்துட்ருக்காங்க. ஸோ நல்ல மண் வந்து பதப்படுத்தி கம்ப்ளீட்டாக வந்து டோசர் அடித்து கிளியர் பண்ணி போட்டிருக்குங்க. இந்த மாதிரி 1 ஏக்கர், 2 ஏக்கர், 3 ஏக்கர்லாம் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் நீங்கள் வாங்குவதாக இருந்தால் கிடைக்கவும் ரொம்ப அரிதாக தான் கிடைக்கும். விலையும் அதுக்கு தகுந்தபடி இருக்கும். 10 ஏக்கருக்கு மேல் விலை வந்து நார்மலாக போகும். இந்த மாதிரி 1, 2, 3 வாங்கும்போது அதிக விலையாக இருக்கும். ஆனால் இதனுடைய விலை குறைவாக தான் இருக்குது. காரணம், இவங்க மொத்தமாக வந்து போட்டு பிரித்ததுனால உங்களுக்கு வந்து அது ஆவரேஜாக சிம்பிளாக வந்து வந்திருக்குது. இதனால இந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் ஆகி கொஞ்ச நேரத்தில் வந்து இது புக் ஆயிரும். உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள், மிஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா ரெண்டே ரெண்டு ஏக்கர் தான். இதில் 1 ஏக்கர் வேணும் அப்படின்னா கொஞ்சம் சின்ன ஒரு விலை மாற்றம் இருக்கும்.
ஆனால் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இடங்கள் 1 ஏக்கர் 2 ஏக்கர் திருநெல்வேலி மாவட்டத்தில் கிடைப்பது உங்களுக்கு ரொம்ப குறைவாகவே இருக்கும். திருநெல்வேலியில் உள்ளவங்க வந்து திருநெல்வேலியை டவுனில் உள்ளவங்க கேட்டிருக்காங்க பக்கத்தில் வேணும் அப்படின்னு. ஆனால் இது கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்குது அவங்களுக்கு. பருத்திப்பாடு சைடெல்லாம் கம்ப்ளீட்டாக போட்டது எல்லாமே போயிட்டு. ஸோ எல்லாருமே இந்த பக்கம் தான் கேட்காங்க. இந்த பக்கம் தற்சமயம் இல்லை, இப்போ இருக்குது வள்ளியூர் பக்கம் இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள். Okay, thank you.